ஆதித்தாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகரன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் Amman Arul TV நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியா இருக்கும். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஜாதகம் பாக்குறீங்க, உடனே பார்க்கணுன்ற சில பேருடைய தேவையை பூர்த்தி பண்ண முடியாம இருக்கு. கொஞ்சம் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் டைம் எடுத்துக்கிறோம். கொஞ்சம் அது மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்க ஜாதகம் பார்க்க விரும்புனீங்கன்னா நல்லது. நம்ம இன்னைக்கு முக்கியமான பெயர்ச்சி செவ்வாயுடைய பெயர்ச்சி பலன்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்னன்னா, முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்னு சொல்லுவாங்க. முயற்சி இல்லாம வாழ்க்கையில எதுவுமே கிடையாது. ஆனா எல்லாருடைய வாழ்க்கையிலையும் முயற்சி வெற்றி பெறுதா அப்படின்னு கேட்டா அங்கதான் பிரச்சனைகள் ஆரம்பிக்குது. நிறைய பேருக்கு செய்யக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி அடையாம இருப்பது காரணம் நம்மளுடைய எண்ண சிதறல், நம்மளுக்கு நேரம் சரியில்லாதம இருப்பது. அது மட்டும் இல்லாம நம்ம நிறைய நேரத்துல சில விஷயங்களை ஜெயிக்க முடியாம இருக்கிறதுக்கு காரணம் நம்மளுடைய மனோதிடம் இல்லாம இருக்கிறது தான் முக்கிய காரணமா இருக்கு. அதுக்கு வெவ்வேறு காலங்கள் இருக்கு. உடல்நிலை சரியினால மனோதிடம் இல்லை, என்னால சில முயற்சிகள் பண்றேன், என்கிட்ட பணம் இல்லை, சில நேரத்துல எனக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கு, ஆனா அதை செயல்படுத்தக்கூடிய முறைகள் எனக்கு தெரியல, இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் வருது. அதற்கெல்லாம் முக்கிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜாதகத்துல செவ்வாய் பலம் பெறும் பொழுது அவர்கள் முயற்சியால் வெற்றி பெறக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பா இருக்கு. அதே போல ஒரு போட்டி, ஒரு பிசினஸ் பண்றீங்க, அந்த காம்படிஷன் ஜெயிக்கணும் அப்படின்னா உங்க ஜாதகத்துல செவ்வாய் பலமா இருக்கணும். அதே போல எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெற்று வாழ்க்கையில ஒரு பேர் புகழ் வாங்கணும், ஆபீஸ்ல நல்ல ப்ரொமோஷன் இருக்கணும், அந்த ப்ரொமோஷனால ஒரு இன்க்ரிமெண்ட் வரணும். நிறைய பாலிடிக்ஸ் வாழ்க்கையில எப்பவுமே இருந்துட்டு தான் இருக்கு. அது குழந்தைங்கள் ஆரம்பிச்சு வயதானவர்கள் வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில பாலிடிக்ஸ்ல மாட்டோம். அதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் தான் கொடுப்பாரு. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு படைப்பு அந்த செவ்வாய் கிரகத்துடைய தாக்கம். அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் கோச்சாரத்துல ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு இடத்துல மாறும். இப்ப பன்னிரெண்டு ராசி என்பவர்களுக்கும் அவரு கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆக போறார். இந்த பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில எண்ணற்ற மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பெயர்ச்சி.
அந்த முயற்சி வெற்றி அடையுதா இல்லையா, நம்மளுக்கு சில விஷயம் நடக்குதா இல்லையா, என்னென்ன விஷயங்களை நம்ம கவனமா இருக்கணும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஏன்னா எல்லா ராசிக்கும் அந்த செவ்வாய் பகவான் நல்லதை கொடுப்பாருன்னா இல்லை, சில ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போறாங்க. அப்ப சில ராசி அன்பர்களுக்கு கெட்டதை கொடுக்க போறாங்க, எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், அதை சார்ந்த பதிவு தான் இது. கவனமா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மகர ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பயிற்சி பலனை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி எப்பவுமே ஸ்பெஷல். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ராசியிலே உச்சமாகக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான். அவரு உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்துல வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் நாற்பத்தஞ்சு நாட்கள் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போறார். காரணம் என்ன, இந்த செவ்வாய் லாபாதிபதி மகர ராசி என்பவர்களுக்கு, செவ்வாய் கேந்திராதிபதி. அவர் ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு வெற்றி, ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தோஷம், நினைச்சது நடந்துச்சு அப்படின்னா அது இந்த காலகட்டமா இருக்க போகுது. இதெல்லாம் நடக்கல. நிறைய பேர் முயற்சி பண்றீங்க, ஒன்றும் நடக்காம இருக்கு சார். நான் வேலைக்கு முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி சோர்ந்து போயிட்டேன், முடியல என்னால, வேலை போச்சு, அதுல இருந்து வேலை கிடைக்கல, வேலையை விட்டுட்டு வந்தேன், அதுல இருந்து வேலை இல்லாம இருக்கேன். இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய மகர ராசி என்பது சந்திக்கிறீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இது ஒரு யோகமான நேரம், ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய நேரம். அவங்களுக்கு இழந்த வேலை கிடைக்கும், விட்டுட்டு வந்த வேலையை இடத்துலயே திருப்பி கூப்பிடுவாங்க, அதுக்கான பாசிபிலிட்டிலாம் இருக்கு. இல்ல வேற ஒரு நல்ல இடத்துல நல்ல சம்பளத்துல ஒரு கௌரவமான வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. வேலையே இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, அதே போல வெளியூர் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான யோகம், வெளிநாடு சென்று படிப்பதற்கான யோகம், இதெல்லாம் தடைபட்டிருக்கும். பாத்தீங்கன்னா வெளிநாடுக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க, அது பணம்லாம் செலவு பண்ண சார், கடைசியில தான் ஒன்றும் வரல சார், எல்லாம் ஏமாத்து போயிருக்கு சார், ஏமாத்திட்டாங்க சார் அப்படின்னு பேசிட்டு இருப்பீங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல உங்க ஃப்ரெண்ட்ஸோ இல்லை யார் மூலியமாவோ உங்களுக்கு திடீர்னு ஒரு வெளிநாட்டுல வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சான்சஸ் உண்டு. அது மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ட்ரை பண்ணுங்க. சில பேர் வெளிநாட்டிலே இருக்கீங்க, வெளிநாட்டிலே வேலைலாம் சில பேருக்கெல்லாம் போயிருக்கு. அது வந்து ஒரு பயங்கர வருத்தத்துல இருக்கீங்க. ஏன்னா மகர ராசி என்பவர்கள் அப்படின்னு சொன்னாவே வேலை இல்லைன்னாவே ஒரே ஒரு மாதிரி ஃபெட்டப் ஆயிடுவீங்க. அந்த மாதிரி நிலை ரொம்ப நாள் ரொம்ப நாளா இருந்தா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இதனால ஹவுசிங் லோன் கட்ட முடியல சார், பர்சனல் லோன் கட்ட முடியல சார், படாத பாடுபட்டுட்டு இருக்கேன், வீட்டுல ஒரே அசிங்கமா இருக்கு, அவமானமா இருக்கு, வீட்லயே ஒரு நாள் உட்காந்து சாப்பிட்றது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை ஆண்களுக்கும் உண்டு, பெண்களுக்கும் உண்டு. நிறைய பெண்கள் வேலையை விட்டுட்டு இல்லை வேலையை கிடைக்காம ரொம்ப வருத்தத்துல இருக்கீங்க. அது வந்து வாழ்க்கையில நம்ம ஏன்டா இப்படி ஆயிட்டோம், நம்ம படிச்சு முடிச்சு நல்லா தான் வேலை பார்த்தோம், திடீர்னு ஏன் நம்மளுக்கு இப்படி நடக்குது, நம்மளுக்கு ஏதாவது காசு வந்தா பசங்களுக்கு சேர்த்து வைக்கலாமே, ஒரு வீடுக்கு லோன் கட்டலாமே அப்படின்ற எண்ணங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் நடக்காம இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் மாறி உங்களுக்கும் ஒரு நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டத்துல ஒரு வேலை கிடைச்சே தீரும், அதுல டவுட்டே கிடையாது. ஏன்னா நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு இப்போ கொஞ்சம் ஏழரை சனில இருந்து ஒரு விடுதலை இருக்கு, சில சேஞ்சஸ்லாம் வருது, அதெல்லாம் செஞ்சுக்கலாம். அதே மாதிரி திருமணத்துல நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு பிரச்சனைகள் இருக்கு, அந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய நேரம், சேர்ந்து வாழ்றதுக்கான அமைப்பு. ஏன்னா நிறைய சண்டைகள், பிரச்சனை, வாழ்க்கையில ரொம்ப அவமானப்பட்டேன் சார், ரொம்ப கஷ்டப்பட்டேன், அதுவும் கல்யாணம் பண்ணிட்டு ஏன்டா கல்யாணம் பண்ண ஆகிப்போச்சு, வாழ்க்கையில இது மாதிரி அவமானம்லாம் யாருக்கும் வரக்கூடாது சார் அப்படின்னு அட்வைஸ் பேருக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க. கல்யாணமே பண்ணாதீங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து அப்பாடா இந்த பிரச்சனை முடிஞ்சா போதும்னு நினைக்கக்கூடிய நேரம். நிறைய பேருக்கு திருமணம் ஆகாம இருக்கு, அதுவே ஒரு பெரிய கஷ்டம். வீட்டுல பாத்தீங்கன்னா நீங்க மகர ராசியா இருக்கீங்க, உங்க அப்பா அம்மா போய் கேட்டுப்பா தான் தெரியும், நாங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கோம் சார், நடக்க மாட்டேங்குது, வயசாகி போயிடுச்சு, என்ன பண்றது தெரியல, ரொம்ப வருத்தமா இருக்கு, எல்லாரும் கல்யாணம் ஆயிடுச்சு, என் பையனுக்கு கல்யாணம் ஆகலை, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலைன்னு வருத்தப்படக்கூடிய தாயார் தந்தையார்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நிம்மதி பெருமிச்சாக இந்த காலகட்டத்துல உங்க பசங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது, நல்லா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. அதே போல நிறைய பேருக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமான அனுகூலம் உண்டு, பூர்வீக சொத்து கிடைக்கும், அப்பா வழி வகையில வரக்கூடிய சொத்து கிடைக்கும். அதே போல அம்மா வழி வகையிலும் சொத்து வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா அதெல்லாம் பேசி தீர்க்கக்கூடிய நேரம். அது மாதிரி ஏதாவது இருந்தா பேசுங்க, சால்வ் ஆயிடும் ப்ராப்ளம். சண்டைக்கு போகாதீங்க, என்னதான் பிரச்சனை சொல்லுங்க, உங்களுக்கு என்னதான் பண்ணணும்னு சொல்லுங்க அப்படின்னு பேசுங்க, ஆட்டோமேட்டிக்கா சரியாயிருவாங்க. அதன் மூலமாக உங்களுடைய நீண்ட கால பகை கம்மியாகும், பிரச்சனை குறையும். அதே போல பூர்வீக இடத்துல ஒரு வீடு கட்டுறதுக்கு, ஒரு இடம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு, அதற்கான முயற்சிகளை செய்யலாம். நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு இரண்டாம் திருமணம் நடைபெறக்கூடிய நேரம். அதே போல எக்ஸ்போர்ட்ஸ் இம்போர்ட் சம்பந்தமான ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரக்கூடிய நேரம், அதுக்கான முயற்சிகளை பண்ணலாம். அதே போல இந்த மகர ராசி என்பவர்களுக்கு பாக்கியஸ்தானத்துல இந்த செவ்வாய் இருக்கிறது வந்து என்னன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகத்தை கொடுக்கும். அப்ப திடீர் அதிர்ஷ்டம்னா என்னன்னா, யாராவது ஒருத்தர் உங்ககிட்ட பேசிட்டே இருப்பாங்க, உங்களுடைய பிரச்சனையை சொன்னா நான் உங்களுக்கு உதவி பண்றேன், கவலைப்படாதீங்க. யாராவது ஒருத்தர் உங்ககிட்ட உதவி பண்றேன்னு சொல்லியிருப்பாங்க, நீங்க மறந்து போயிருப்பீங்க, இல்லை அவங்க மறந்துருப்பாங்க. திடீர்னு எங்கேயா பார்க்கும்போது, ஆமா அன்னைக்கே சொன்னேன்ல உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்றேன்னு, கொஞ்சம் பணம் வர வேண்டியது, அதனாலதான் உங்களுக்கு கூப்பிட முடியல, பணம் வந்துருச்சுன்னு தாங்க வச்சுங்க. ஏதோ ஒரு வகையில ஒரு உதவிகள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அடுத்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் இருக்கு. அதை பர்ஃபெக்டா யூஸ் பண்ணுங்க. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் மகர ராசி என்பவர்களுக்கு உண்டு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல செவ்வாய் பலம் பெறும் பொழுது நம்ம சொன்ன நெகட்டிவான பலன் கூட பாசிட்டிவா இருக்கும். நம்ம பாசிட்டிவா சில பலன்கள் சொல்லியிருப்போம், அதெல்லாம் வந்து பெரிய லெவல்ல டபுள் பாசிட்டிவா உங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு.
அதே போல சில தசாபுத்திகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பிரச்சனையை கொடுக்குது. அதுல பாத்தீங்கன்னா சனி திசை, ராகு திசை, கேது திசை அப்படின்னு சொல்லக்கூடிய அசுப கிரகங்களின் திசை பிரச்சனையை கொடுக்குது. அது மட்டும் இல்லாம சில பேருக்கு பாத்தீங்கன்னா சுக்கிர திசை, புதன் திசையே சுப கிரகமா இருந்து கூட கெட்டதை கொடுத்துருக்கும். நிறைய பேருக்கு நோய், கடன், பிரிவினை இது சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு. அதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகம் பண்ணி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் ஒரு நோட்ல எழுதுன மாதிரி வேணும்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் வெறும் ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதுல பலன்கள் வராது. சில பேர் ஃபோன் பண்ணி நோட்ல எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்டீங்க, நோட்லையும் எழுதி கொடுப்போம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமில அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். அதுல கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகம் பார்க்கறது, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, அதே மாதிரி வந்து முகூர்த்தம் எப்படி குறிச்சு கொடுக்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பேர் வச்சு கொடுக்கறது. இது மட்டும் இல்லாம பிரசன்ன முறைகள்ல தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஒரு கோவில்ல பார்க்கக்கூடிய தேவ பிரசனம், நீண்ட கால கர்மாவை பார்க்கக்கூடிய அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பா நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புல சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.